ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சந்தோஷமாய் சமாதானமாய் காண தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. 139ஆம் சங்கீதத்தினுடைய ஆரம்ப வசனங்களிலே பார்ப்போமானால், கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என் உட்கார்தலையும் எழுந்திருக்கிறதையும் நீர் அறிந்திருக்கிறீர், நீர் என்னை சூழ்ந்திருக்கிறீர், உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன்? இதெல்லாம் அந்த வசனத்துல சொல்லிக்கொண்டே வருகிறது. உம்முடைய சமூகத்தை விட்டு நான் எங்கே ஓடுவேன்? உமக்கு நான் மறைந்திருக்க முடியாது. You are El Roi, நீர் என்னை காண்கிற தேவன். வானத்துக்கு ஏறினா அங்கே இருக்கிறீர், பாதாளத்தில் படுக்கை போட்டால் அங்கேயும் இருக்கிறீர். விடிய காலத்து செட்டைகள் அடித்து சமுத்திரத்தின் கடையாந்திரங்களிலே போய் தங்கினால் அங்கேயும் உமது வலதுகரம் என்னை பிடிக்கும். அப்ப உம்முடைய ஆவிக்கு மறைவா நான் எங்கேயும் ஓட முடியாது. உட்கார்தலை எழுந்திருக்குதலை அறிந்திருக்கிறீர், நாவலே சொல் பிறவாதற்கு முன்னதாக அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளெல்லாம் அறிந்திருக்கிறீர். எங்கே போவேன் ஆண்டவரே உம்முடைய ஆவிக்கு மறைவாக? எங்கேயும் போக முடியாது. ஆகையால் 23, 24ஆம் வசனங்கள் இன்றைக்கு நம்முடைய தியானம். தேவனே, என்னை முழுவதும் நீர் அறிந்திருக்கிறபடினாலே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். இன்றைக்கு இந்த வசனத்தின் வெளிச்சத்துல தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக மறைவானவைகள் ஒன்றுமில்லை என்கிற நிச்சயமான அந்த வார்த்தைகளுக்கு முன்பாக உட்கார்தலையும் எழுந்திருக்கிறதையும் அறிந்திருக்கிற கர்த்தர் என்று அந்த நிச்சயமுடையவர்களாய் அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை என்று அறிந்திருக்கிறபடினாலே இன்னைக்கு சொல்லுவோமா, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். அப்படி அறிந்து கொள்ளும் பொழுது 24ஆம் வசனம், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என் தேவனாகிய கர்த்தாவே என்னை நித்திய வழியிலே நடத்தும். ஸோ இந்த காலை வேளையில கேட்போமா, ஆண்டவராகிய கர்த்தாவே என்னை ஆராய்ந்து பாரும், என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து பாரும், என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். என்னுடைய இருதயத்திலேயோ என்னுடைய சிந்தனைகளிலோ வேதனை உண்டாக்கும் வழி உண்டாயிருக்குமானால் நீர் அவைகளிலிருந்து என்னை பிரித்தெடுத்து நித்திய வழியில நடத்தும். ஏனென்று கேட்டால் உம்முடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே கிடையாது. நீர் என்னை காண்கிற தேவன், என்னை சரியான பாதையில் இந்த நாளிலே நடத்துவீராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே எங்களுடைய இருதயங்களை சோதித்து பார்த்து எங்களை நித்திய வழியில நடத்தும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் வேண்டுகிறோம். நீர் எங்களை ஆராய்ந்து பார்க்கிற கர்த்தர். உம்மை விட்டு எவ்வளவு தூரம் போனாலும், சமுத்திரத்தின் கடையாந்திரங்களுக்கு போனாலும் அங்கேயும் உமது வலது கரம் எங்களை பிடிக்கும் என்று சொல்கிற வார்த்தையினாலே எங்களை தைரியப்படுத்துகிறீர். சோதித்து பாரும், நித்திய வழியில் எங்களை நடத்தும். உங்க நாமத்துக்கு பிரியமாய் நடந்து கொள்ள இந்த நாளில் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். இந்த மார்ச் மாத துவக்கத்திலேயே நீர் எங்களை ஆராய்ந்து பார்த்து நித்திய வழியில் எங்களை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். தேவனாகிய கர்த்தர் நம்மை நித்திய வழியில நடத்த நமக்கு ஒத்தாசை செய்வாராக. God bless you again and again and again and again. Amen.